அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்சத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவில் ரொம்ப அடிப்படையான ஒரு கருத்துக்களை பற்றி என்னுடைய கருத்துக்களை நான் முன்வைக்கிறேன். நம்ம இதில் ரெண்டு லக்னம் இருக்குது. ஒன்று சந்திரா லக்னம்னு சொல்லி ஒன்று இருக்குது, இன்னொன்று ஜென்ம லக்னம்னு ஒன்று இருக்குது. சந்திரன் நின்ற ராசியை வச்சு சந்திரா லக்னம் அப்படின்னு சொல்கிறோம். பிறந்த கால நேரத்துடைய அடிப்படையில் கணிக்கக்கூடிய லக்கணத்தை ஜென்ம லக்னம்னு சொல்கிறோம். இந்த சந்திரன் என்ன வேலை செய்கிறாரு, லக்னம் என்ன வேலை செய்யுது அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஒரு கருத்து. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? முதல்ல எது குணத்தை முதல் நமக்கு முன்னிலைப்படுத்துகிறது அப்படின்னா, உங்க ரத்தத்தோட கொல கலந்திருக்கக்கூடிய குணநலன்களை, பிறவி குணங்களை லக்கணம் தெளிவா சொல்லிடுது. அதை நல்லா உள்வாங்கிக்கிங்க. என்னுடைய பிறவி குணங்கள்ங்கிறது என்னோட ரத்தத்திலிருந்து வரக்கூடிய குரோமோசோமுடைய வெளிப்பாடுகள், அதோடைய செயல்பாடுகள், தன்மைகளிலிருந்து வரக்கூடிய எல்லாமே லக்கணம் சார்ந்தவை. அது எனக்கு யாரும் பயிற்சி கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. சந்திர லக்னம் என்ன செய்யுது அப்படின்னா, நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன், நான் என்ன படித்தேன், என் சூழ்நிலை எப்படி இருக்கு, யார் என்னை வழி நடத்துகிறா, அப்படி பிறருடைய வழிகாட்டுதலை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடத்தக்கூடிய குணநலன்களுக்கு, செயல்பாடுகளுக்கு சந்திரன் முக்கிய காரணமாக ஆகிறார். ஒரு நல்லவங்களோட பழகும்போது அவங்ககிட்ட இருக்க நல்ல குணத்தையோ கெட்ட குணத்தையோ நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது வந்து சந்திரன் தான் அதுக்கு பேசிக்கான காரணம். இயல்பாகவே நீங்கள் லக்னமாக ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு யாரும் உங்களை வளைச்சிட முடியாது. அது தெளிவாக இருந்தால் சரி. அப்போ லக்னம் என்ன சொல்லுதுன்னா, உங்க நீங்கள் வாங்கிட்டு வந்த வரம் என்ன, எப்படி இருப்பீங்கன்னு சொல்லுது. சந்திரன் என்ன செய்யறாருன்னா, நீங்கள் வாழக்கூடிய சூழ்நிலை, வளரக்கூடிய சூழ்நிலை, என்ன படிக்கிறீங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலை நோக்கி பயணிக்கிறீங்கிறதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே போறீங்க.
இந்த சந்திர லக்னம் தரக்கூடிய குணங்கள் தான் அடுத்தவங்களுக்கு சந்தோஷமாவோ துக்கமோ அமைஞ்சிருது. அதனால் அதன் அடிப்படையில் தான் அவங்க ஜா ஜாதகம் பார்க்க வராங்க. பிறவி குணம் அப்படின்னா சிலர் பார்த்தீங்கன்னா பிறக்கும் போதே கோபக்காரனாக இருப்பான். அவனை பற்றி வீட்டில் பெருசாக வருத்தப்பட மாட்டாங்க. சரி அவன் கோபக்காரன் விடு அப்படின்ட்டுவாங்க. திடீர்னு கோவப்படுறான், திடீர்னு சந்தோஷமா இருக்கான்னா அது சந்திரன் கொடுக்குற குணம், அது பழக்க வழக்கத்தினால வர்றது. அப்போ தான் வீட்டில் பயப்படுறாங்க, இன்னும் கொஞ்ச நாளாகவே அவன் கோவப்படுறான், இன்னும் கொஞ்ச நாளாகவே எங்கேயோ தப்பு பண்ணுறானோன்னு தோணும். அப்போ சந்திரன் ஏற்படுத்தக்கூடிய குணங்கள் என்ன செய்யுதுன்னா உங்கள் சூழ்நிலையை சார்ந்து அமையுது. அப்போ தசாபுத்தியில் வரும்போதுடைய குணங்கள் எல்லாம் சூழ்நிலை சார்ந்தே வந்துட்டு இருக்கு. லக்னம் என்ன கொடுக்கப்பட்டதோ அதெல்லாம் தெளிவாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் யார், எதெல்லாம் அழிக்க முடியாது, நீங்கள் யார், எப்படிப்பட்டவர், எந்த குலத்திலிருந்து வந்தீங்க, என்ன விதமாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க, உங்கள் பிறப்பு என்ன, பூர்வீகம் என்ன, குலதெய்வம் என்னன்னு மறுக்க முடியாத, அழிக்க முடியாத, மாற்ற முடியாத எல்லாத்துக்கும் லக்கணம் தலைமை பங்கு வகிக்கும். எதெல்லாம் மாற்ற முடியும் அப்படிங்கிறதெல்லாம் சந்திரன் கொடுக்குறாரு. உங்களுக்கு இந்த கலர் பிடிக்கும் அப்படின்னா நாளைக்கு இந்த கலர் பிடிக்காம போகலாம், அது சந்திரன் தர்ற குணம். எனக்கு இப்படிப்பட்ட வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா நாளைக்கு வேற மாதிரி வீடு பிடிக்கலாம். அப்போ மாற்றத்தக்கக்கூடிய குணநலன்களை பூராமே சந்திரன் தான் சொல்றார். அதான் அதில் இருக்கிற விஷயம். அப்ப சந்திரனால இது குணநலன்கள் மாற்றத்தக்கதுன்னு சொல்லியாச்சு. அப்ப கோச்சாரத்தில் வரக்கூடிய எல்லா குணநலன்களையுமே சந்திரன் அப்படியே வாங்கி பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கு. தசாபத்தினால் வரக்கூடிய குணநலன்களை தொண்ணூறு சதமானம் லக்கணம் எடுத்துக்கிறது, பத்து சதம் மட்டும் சந்திரன் எடுத்துக்கிறார். அதனால நம்ம சொல்றோம் பாவகத்தின் அடிப்படையில் தசாபுத்தின்னு சொல்றோம். அப்ப பாவக பலன்களுக்கு பார்க்கும்போது லக்கண புள்ளி ரொம்ப அவசியம்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்ப நீங்க ஒரு விஷயம் ஒரு பழக்க வழக்கம் சொல்லும்போது இது மாறுமா மாறாதா? சிலர் ஒரு ஜாதகம் பார்க்கும்போது இவன் குடிக்கிறான் மாறிடுவானான்னு கேட்குறாங்க. லக்கணத்தினால் அவர் குடிகாரர் இருந்தார் அப்படின்னா அவர் மாற மாட்டார், அவர் மாற விடாது. சந்திரனுடைய தன்மையினால் அவர் குடிச்சிருந்தார் அப்படின்னா அவருக்கு உடல்நிலை பயமோ சூழ்நிலை பயமோ குடும்ப பிரச்சனையோ வந்து அவர் பயம் முடிச்சு திருத்திடும். ஸோ இதுதான் லக்கணத்துக்கும் சந்திரனுக்குள்ள வித்தியாசம். ரெண்டுமே ஒன்றா இருக்கு அப்படின்னு வச்சுக்குவோம். போட்டி போட்டுக்கிட்டு ரெண்டும் அவர் ஆளுமை பண்ணிக்கிட்டே இருக்கும். பிறவி குணமும் விட்டு விலகாது, பழகிற குணமும் விலகாது. ரெண்டும் போட்டி போட்டுக்கிட்டு கற்றுக்கிட்ட விஷயத்த பிறகு கொண்டு போய் தள்ளிக்கிட்டே இருக்கும். நீ தான் செய்ய செய்ய செய்யின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்போ ரெண்டுமே தனித்தனியாக இருக்கும்போது தான் வேறுபாடுகள் ரொம்ப அழகாக தெரியும். இந்த ரெண்டுல எது சார் ஆளுமை அதிகமாக பண்ணும் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சோம் அப்படின்னா, லக்கணம் மட்டும் தனியாக இருந்ததுன்னா அதில் பெரிய ஆளுமை ஒன்றும் இல்லை. லக்கணத்தில் ஒரு கிரகமோ ரெண்டு கிரகமோ இருந்துச்சுன்னா அந்த லக்கணம் ரொம்ப பெருசாக பேச வரும். அப்போ ரெண்டையுமே நம்ம பார்க்குறோம். சந்திரன் தனித்து இருக்கிறதுக்கும் சந்திரன் கூட ரெண்டு மூணு கிரகம் சேர்ந்து இருக்கிறதுக்கும் தான் என்ன வித்தியாசம்னு பார்ப்போம். அப்போ லக்கணம் தனியாக இருந்து சந்திரன் தனியாக இருந்ததுன்னா இதில் சந்திரன் வந்து சிம்பிளாக சொல்லிடுவோம், இது பழக்க வழக்கத்தில் வந்த குணம்னு சொல்லி.
லக்கணத்துல ரெண்டு கிரகமும் மூணு கிரகமும் இருக்கு, சந்திரன் கூட கிரகம் இல்லை அப்படின்னு வச்சுக்குவோம். அவருடைய பிறவி குணம் தான் மேலோங்கி இருக்கும். பழக்க வழக்கத்துல வர்ற குணம் பெருசா மேலோங்கி இருக்காது. ஏன்னா சந்திரன் கூட கிரகம் இல்லை. லக்கணத்துல எந்த கிரகமே இல்லாம இருந்து சந்திரன் கூட ரெண்டு கிரகமும் மூணு கிரகமும் சேர்ந்து இருக்குன்னா அவர் பழக்க வழக்கத்தால் அவர் அதிக சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருப்பார், மாற்றத்தக்கவராக இருப்பார். அவருக்கு பிறவி குணம் பேக் எண்டில் சைலண்டாக இருக்கும், பெருசாக ஆளுமை பண்ணார். அப்போ இடையிலே வந்த குணங்களை பற்றி சொல்லும் போது தான் சந்திர லக்கணத்தை முன்னிலைப்படுத்தணும். சந்திரனோட கிரகங்கள் அதிகமாக இருந்தால் அவர் இடையில வரக்கூடிய குணங்கள் அதிகமாக இருக்கும்னு சொல்லணும். லக்னம் எந்த கிரகம் இல்லை அப்படின்னா பிறவி குணம் இருக்கும், அது பெருசாக வெளிப்படாது. லக்கணத்து ரெண்டு மூணு கிரகங்கள் இருந்ததுன்னா பிறவி குணம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லுவோம். இதுதான் விஷயம். அந்த பிறவி குணத்துல யாராவது வந்து மறுபடியும் நீ இன்னார் குடும்பம், நீ இன்னார் வகைன்னு எடுத்து சொல்லி அவனை மறுபடியும் உசுப்பேத்துறாங்கன்னா, லக்கணம் எந்த நட்சத்திரத்துல இருக்குதோ அதே நட்சத்திராதிபதி நட்சத்திரம் வேற ஒரு கிரகம் இருந்தனா உங்க பிறவி குணத்தை ஒருத்தர் தூண்டி அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பார். எல்லாம் இன்னார் மைண்டா சும்மா விட்டுட்டு வந்த அப்படின்னு உசுப்பேத்துவார். சந்திரன் எந்த ஸ்டார்ல இருக்காரோ அதோட இந்த நட்சத்திரங்கள் அணுஜென்ம திரிஜென்ம நட்சத்திரங்கள் வேற ஒரு கிரகம் இருந்ததுன்னா கூடுதல் நீ எல்லாம் நல்ல வண்டா அதை செய்து அதை செய்து தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஒருத்தர் அந்த பழக்க வழக்கத்தை குணங்களை தூண்டுறாரான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க வந்து நட்சத்திராதிபதி நட்சத்திரத்துல வேற ஒரு கிரகம் இருக்கான்னு பார்த்து இவங்கெல்லாம் தூண்டுவாங்கன்னு சொல்றதுக்கு சரியாக இருக்கும். அப்ப லக்னம் என்பது பிறவி குணம் சார்ந்த விஷயங்களையும் மாற்றத்தக்க எதெல்லாம் மாற்றத்தக்க முடியாதோ அதெல்லாம் லக்னம், எதெல்லாம் மாற்றத்தக்கதோ அதெல்லாம் சந்திரன், எதெல்லாம் பழக்க வழக்கத்தை புதுசாக ஏற்படுத்திக்கிறதோ அதெல்லாம் சந்திரன் அப்படிங்கிறத வச்சு முடிவுக்கு வரலாம். இந்த ரெண்டு லக்கணத்துல எது பெருசு அப்படின்னா லக்கணத்துல கிரகம் இருக்கா சந்திரன் கூட கிரகம் இருக்கான்னு பார்ப்போம். லக்கணத்துல கிரகம் இருந்து சந்திரன் கூட கிரகம் இல்லைன்னா அதை சொல்லுவோம். ஒரு நேரத்துக்கு லக்கணத்துல ரெண்டு கிரகம் சந்திரன் ரெண்டு கிரகம்னா எது தசாபத்தியா இருக்கோ அது மேலோங்கி இருக்கும்னு முடிவுக்கு வரலாம். ஸோ நம்ம ஒவ்வொரு முறையும் ஜாதகம் பார்க்கும்போது லக்கணம் பெருசா சந்திரன் பெருசான்னு முதல்ல ஒரு கணிச்சு சைடில் உங்களோட ஆய்வுக்கு பக்கத்தில் வச்சிட்டிங்கன்னா தப்பே வராது. ஒரு இருபது முப்பது ஜாதகம் பார்த்துட்டிங்கன்னா அது ரூல் ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் வந்துடும். நீங்கள் அனுபவித்து ரசித்த விஷயங்கள் எதுவுமே ஜோதிடத்தை விட்டு விலகி போகாது. நம்ம gkastro என்ன பண்ணிட்டோம்னா எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிற அடிப்படை விதிகளை உங்களுக்கு எளிமைப்படுத்தி சொல்லி கொடுத்துட்டே வரோம். இப்போ ஜூலை இருபத்தெட்டாம் தேதி மாலை ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங்கில் ஜோதிடத்துடைய அடிப்படை வகுப்பு திறம்பட எளிமையாக நடத்த காத்திருக்கிறோம். படிக்க விருப்பம் இருக்கும் கீழே இருக்க நம்பர் கொண்டு படிக்கலாம். அது இல்லாமல் சிறப்பு வகுப்புகள் ஏதேனும் படிக்கணும் அப்படின்னு தோணாலும் நீங்கள் கீழே இருக்க நம்பர் கொண்டு வகுப்பு இருந்தால் கேட்டுக்கலாம். இப்போ ஜூலை பத்தொம்போது இருபது இருபத்தொன்று மூணு நாளும் அடுத்த மாதத்துடைய மூணு நாள் மொத்தம் ஆறு நாள் வகுப்பு அஷ்டமங்கல பிரச்சனை வகுப்பு நடக்க காத்திருக்கு. யாராவது அதில் கலந்து படிக்கணும் விருப்பம் இருந்தீங்கன்னா பேர் கொடுக்கலாம். முன்பதிவு செய்வது ரொம்ப அவசியம். இந்த ரெண்டு வகுப்புமே gkastro மூலியமாக போயிட்டுருக்கு. இந்த ஜோதிடம் படிக்கிறனால என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பிறகு இல்லை நடக்கிறதுக்கு முன்னால் உங்களோட மனநிலை என்ன மாற்றம் இருக்குங்கிறத நீங்களே உணர முடியும். அதுக்கடுத்து இன்னும் அதே மாதிரி சம்பவம் தான் நம்ம எப்படி நடந்துக்கணும் உங்களை நீங்களே தயார்படுத்திக்கிறதுக்கு இந்த ஜோதிடம் உதவும்.
ஒருத்தர் ஒரு பலன் சொல்லி நீங்கள் அதை நடந்துக்கிறத விட நீங்களே அதை புரிஞ்சு நடந்துக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறது என்னுடைய வாதம். எல்லாத்தையும் எல்லாரும் திருத்திட முடியாது, எல்லாத்துக்கும் எல்லாரும் சொல்லி கொடுத்துட முடியாது. அப்போ நம்மளே சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இப்படி இருக்குமா அப்படின்னு யோசிக்கும் போது அது மாற்றத்தக்க முடியாத ஒரு வழிகாட்டி அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ எல்லாம் வல்ல எம்பெருமான் மாதா பிதா குரு ஆசீர்வாதத்தோட எல்லாரும் ஜோதிடம் படித்து சிறப்பாக வரும்னு நான் நம்புகிறேன். விருப்பம் இருக்க கீழே நம்பரில் பதிவு கொண்டு படிங்க. அனைவருக்கும் ஜி கே அஸ்ட்ரோவின் மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசிகள். வணக்கம்.